Hello viewers, Siragadikka Aasai new promo. ரோகிணியை போயிட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி, நீங்கள் சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவா ஆன்ட்டி வந்து என்னை சமைக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு வேணும்னா நீ தான் சமைச்சு சாப்பிடணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்ருதி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான் ரோகிணின்றாங்க. தேவையில்லாத உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துருக்கணும், சும்மா நீங்கள் அனாவசியமாக வந்து இது மாதிரி வேலை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்ட்டி உங்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை தான் வந்து கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன ஸ்ருதி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேச முடியுன்றாங்க. மீனாவை கொஞ்சம் நெஞ்சமாக நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்க, எந்த அளவுக்கு மீனாவை டார்ச்சர் பண்ணீங்க, இப்போ அதுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றாங்க. இங்கே பாருங்க ஸ்ருதி, கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்கள் ரொம்ப அனாவசியமாக பேசிட்டு இருக்கீங்க. அனாவசியமாக பேசுறது நான் இல்லை, நீங்கள் தான் அனாவசியமாக பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வருது ரோகிணிக்கு. இந்த ஸ்ருதியும் மீனாவும் சேர்ந்து என்னை இந்த அளவுக்கு வெறுப்பேற்றுறாங்களேன்ட்டு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நீங்களும் ஆண்டியும் வந்து ஆடினீங்க, ஆனால் இன்னைக்கு அந்த கடவுளே உங்களுக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுத்துட்டாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோகிணி. அடுத்து வரக்கூடிய பிரமோல ரோகிணி வந்து எப்படி அவங்க மாமியாரை சமாதானப்படுத்தி மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.